வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அய்யனார் துணை சீரியலில் சேர, சோழ, பாண்டிய, pallavanனு நான்கு சகோதரர்களோட கதையை ரொம்பவும் அழகாக எடுத்துகிட்டு வராங்க. இந்த சீரியல் இப்போ ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாகவும் ஒளிபரப்பாயிட்டு வருது. இவங்களோட உண்மையான பெயர் என்னென்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேரனா இந்த சீரியலில் மூத்த அண்ணனா நடிக்கிறவரோட உண்மையான பெயர் முனாஃப் ரஹ்மான். இவர் சீரியலுக்காக முன்னான்னு தன்னோட பெயரை மாற்றிக்கிட்டாரு. சோழனா இந்த சீரியலில் செகண்ட் தம்பியாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் அரவிந்த் செஜு. பாண்டியனா இந்த சீரியலில் மூன்றாவது தம்பியாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் விஜே அருண் கார்த்தி. பல்லவனா இந்த சீரியலில் நான்காவது கடைசி தம்பியாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் பர்வேஸ் முஷ்ரப். இதே போல் இந்த சீரியலில் ஹீரோயினா நிலா கதாபாத்திரத்தை நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் மதுமிதா. இந்த சீரியலில் நான்கு சகோதரர்களோட தந்தையாக நடேசன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் எஸ்டிபி ரோசரி. ayyanar thunai serial உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.